ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நைட்டு என்ன சாப்பாடு சாப்பிட்றது ஒரே பிரச்சனை. இட்லி சாப்பிட்றதா, தோசை சாப்பிட்றதா, இல்லை சாப்பாடு செய்கிறதா? சாப்பாடு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. சும்மா இட்லி, வடை, தோசை சாப்பிட்டு கடுப்பாகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூரி இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் சரி, நம்ம உடம்பு இளைக்கிறதுக்காக கொஞ்சம் சேமியா, அப்புறம் அந்த உப்புமா இந்த மாதிரிலாம் சாப்பிட்லான்னு ஒரு ஐடியா பண்ணி, சரி சேமியா வாங்கிட்டு வந்து செஞ்சுட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வேலை செய்கிற இடத்துல இது கொண்டு வந்திருந்தாங்க. இது என்ன காய்னா, காயில் பழம். இது பேர் என்னன்னு காட்டுறேன் பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. பாருங்கள், இது என்னென்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து, இது பேர் நீர் ஆப்பிள் சொல்லுவாங்க. ஆப்பிள் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். காய் வந்து நல்லா இருக்காது, கசப்படிக்கும். ஆனால் கொஞ்சம் பழுத்த மாதிரி இது சிவப்பாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். ஆப்பிள் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும்.
Water apple.
Water apple சொல்லுவாங்க இதை. இதில் வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, தமிழில் நீர் ஆப்பிள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்குது. சரி, இது அம்மா வேலை செய்யறதுல கொண்டு வந்தாங்க. நிறைய எட்டு வந்திருக்கிறாங்க. மரத்துலேருந்து காய்க்குன்னு உளுந்துருக்குது. இதெல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது வந்து வெயில் காலத்தில் இந்த மாதிரி இதை சாப்பிடுங்க. வெயில் காலத்தில் இந்த மாதிரி பழமெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா தண்ணி தாக அடிக்காது, உங்களுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வாங்க, நம்ம இதுதான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வாங்க, அதான் ஒரு சின்ன வீடியோ, மக்களுக்கு தெரியாதனால ஒரு இது வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம நல்லா கழுவிட்டு சாப்பிட்லாம். பாருங்க, சின்னதாக இருக்குது பாருங்க, சாப்பிடலாமா? லைட்டாக இனிப்பாக இருக்குது, ரொம்ப இனிப்பு இல்லை, லைட்டாக புளிக்குது, லைட்டாக இனிக்குது, துவப்பு மாதிரி இருக்கும். பார்த்து சாப்பிடுங்க, பூச்சிக்கு இதுக்கோ கழுவி சாப்பிடுங்க. வெயில் காலத்தில் சாப்பிட்டீங்கன்னா ஆஹா அருமையாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது அது தெரியாது, அதுக்காக இந்த வீடியோ. நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு கிடச்சுன்னா விடாதீங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீர் சத்துள்ள பொருள் வெயில் காலத்தில் கிடச்சா விரும்பி சாப்பிடுங்க. எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணி சாப்பிட்றோம் ஆப்பிள் அது இதுன்னு, இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஓகே, அதுக்கு அந்த ஒரு வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.